ஜெயலலிதா எத்தனை சொந்தக்காரர் இருக்கிறார்கள்? நாட்டிலே தேவேந்திர வேளாளர் நாம் எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறோம்? இது யாருடைய நாடு? இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்? என்னை போன்றவர்களை எல்லாம் நீங்கள் சட்டமன்றத்திற்கு அனுப்பாமல் சிறைச்சாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிற போது என்ன செஞ்ச முடியும்? எத்தனை பேர் வந்து போறது நம்மளால நிற்க முடியாது. ஒரு முடிவை நோக்கி இந்த சமூகம் நகர வேண்டும். ஒரு அரசியல் தீர்வை நோக்கி இந்த சமூகம் நகர வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர்களாக தனித்து அமைப்பு வைத்து, தனித்து அரசியல் கட்சி வைத்து நாம் வெற்றி பெற முடியாது, அதிகார பகிர்வில் வர முடியாது. நீ எதுக்கு கட்சி வச்சிருக்கனா? தமிழ் தேசியம் என்கிற கொள்கையை பரப்புவதற்காக மட்டுமே நான் கட்சி வச்சிருக்கேன். மள்ளர் மீட்பு களம் என்பது இந்த சமூகத்தினுடைய வரலாற்றை பண்பாட்டை மீட்டெடுத்து மக்களிடத்திலே கொண்டு செல்வதற்காகத்தான் நான் இயக்கம் கொண்டேன். நான் வெகுஜன அரசியலை நோக்கி நான் நகரவில்லை. நகர்ந்திருந்தால் என்றைக்கோ நான் பாட்டாளி மக்கள் கட்சியிலேயோ, நாம் தமிழர் கட்சியிலேயோ, தமிழக வாழ்வுரிமை கட்சியிலேயோ பொறுப்படுத்த நான் இயங்கிக் கொண்டிருப்பேன். இங்கே எனக்கு இன்னும் கடமை இருக்கிறது, இன்னும் வேலை இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய தேவையை ஒட்டி நான் இந்த சமூக பணிக்கு நான் வந்தேன். பல வழக்குகளை சுமந்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு வீட்டுக்கு போல கூட ஒரு வழக்கு போடுவாங்க. இப்ப கூட கைது பண்ணி எப்படி என்னை சிறைக்கு அனுப்புவாங்க. நினைத்து பார்க்க முடியாத பெரிய அவதூறுகள், அவமானங்கள். உண்மையை பேசியதற்காக, உண்மையை உடைத்து பேசியதற்காக பேச வேண்டிய நிலைக்கு தள்ளினார்கள். இந்த மண்ணிலே மள்ளர் மறவர் ஒற்றுமையை முதன் முதலில் பேசியவன் செந்தில் மள்ளர். தேவர் தேவேந்திரர் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக தொடர்ந்து 22 ஆண்டுகள் இந்த மண்ணிலே நான் பேசி வருகிறேன். நாங்கள் மள்ளர் மீட்பு களம் என்கிற ஒரு அமைப்பை நெல்லை மண்ணிலே உருவாக்கிய போது மறவர் கூட்டமைப்பு என்கிற ஒரு அமைப்பையும் நாங்கள் உருவாக்கினோம். அதற்கு பீட்டர் என்கிற செல்லப்பா தேவரை பொறுப்பாளராக நடத்தினார். மறவர் கூட்டமைப்பினுடைய சுவரொட்டியை 2007 2008 ஆண்டுகளில் நெல்லை மண்ணிலே தெரு தெருவாக ஒட்டியவன் செந்தில் மள்ளர் என்கிற செய்தியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை அனைத்து சமூகத்திற்கும் இந்த செய்தி சென்றடைய வேண்டும். எத்தனை காலங்கள் தான் இந்த சமூகங்கள் குத்திக் கொண்டும் வெட்டி கொண்டும் செத்து மடிவதை நாம் விரும்பவில்லை. நாம் என்றைக்கும் அமைதியை நேசிக்கிறோம்.
எங்கேயா நிக்கிற? சந்த கடை மாதிரி தானே.
ஆனால் அரசியல் காரணங்களுக்காக ஒரு சில புதுருவிகளை தூண்டிவிட்டு தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் மீது வன்மத்தை, நாள்தோறும் ஒருவன் வன்மத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறான். அவர்களை அந்த சமூகமே இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறது, புறந்தள்ளி கொண்டிருக்கிறது. அதற்கு அந்த புரிதலை ஏற்படுத்தக்கூடிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. தேவர்களுடைய உரிமை மீட்பு போராட்டத்திலே கலந்து கொண்ட அந்த கல்லூரி மீட்கப்படுவதற்கு செந்தில் மள்ளரும் இதே பரமக்குடி மண்ணிலே பிறந்த அண்ணன் பாலு தேவேந்திரன் சார் பதிவாளராக இருந்த தென்காசி மாவட்டத்தினுடைய தலைமை சார் பதிவாளர் அவர்தான் இந்த கல்லூரி மீட்கப்பட காரணமானவர். இது எல்லோருக்கும் தெரியும், இந்த சமூக மக்களுக்கெல்லாம் தெரியும். அந்த கல்லூரியுடைய முன்னாள் மாணவர் திராவிட ஒழிப்பு மாநாடு நடந்த போது ஐயா பாண்டித்துரை தேவரின் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுவெளியிலே அந்த செய்தி எல்லோருக்கும் தெரியும். அதுபோல கல்வி தந்தை ஐயா மூக்கையாத்தேவருடைய சிலைக்கு நாங்கள் மாலை அணிவித்தோம், மரியாதை செலுத்தினோம். நாங்கள் இணக்கத்தையே விரும்புகிறோம், நாங்கள் சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிறோம். ஆனால் தொடர்ச்சியாக இந்த சமூகத்தை பொதுவெளியிலே இழிவுபடுத்துகிற போது நாங்கள் உண்மை வரலாற்றை உலகத்திற்கு சொல்ல வேண்டிய தேவையை நீங்கள் ஏற்படுத்துகிறீர்கள். எனவே இதை அனைத்து சமூகமும் புரிந்து கொண்டு சமூகம் அமைதியாக இருக்கணும். தொடர்ந்து நாங்கள் வந்து இதை பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம். அரசோடும் சரி, நாங்கள் இன்றைக்கும் சொல்லுகிறேன், தமிழகத்தில் நடந்த அத்தனை கலவரங்களையும் ஆய்வு செய்திருக்கிறோம். எந்த ஒரு கலவரத்திலும் மள்ளர்கள் தோற்றுவித்ததாக வரலாறு கிடையாது. எந்த ஒரு கலவரத்திலும் மள்ளர்கள் தோற்று போனதாகவும் வரலாறு கிடையாது. மறவர் சமூக உறவுகளோடு எங்களுக்கு எப்போதும் சண்டை இல்லை. மறவர் சாதி வெறியர்களோடு எப்போதும் எங்களுக்கு சமரசம் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். அரசாக இருந்தாலும் சரி, எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அண்ணன்னா தம்பின்னு நாங்கள் அரவணைக்க தயாராக இருக்கிறோம். தம்பினா அண்ணன்னு நாங்கள் அழைக்க தயாராக இருக்கிறோம். மள்ளர்களும் மறவர்களும் தமிழ்தாய் பெற்றெடுத்த தலைமக்கள் என்கிற செய்தியை 2003ஆம் ஆண்டு மாவீரர் இம்மானுவேல் சேகரன் பிறந்த செல்லூர் மண்ணிலே விதைத்து மள்ளர் மீட்பு களத்தை தொடங்கியவர். சொந்த சமூகத்துடைய எதிர்ப்பை எதிர்கொண்டு களத்திலே நிற்கிறவர். இந்த சமூக மோதல்கள் முற்றுமுழுதாக இந்த தலைமுறையோடு முடிந்து போக வேண்டும் என்று விரும்புகிறவர். இப்போதும் அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். இப்போதும் நாங்கள் அதைத்தான் விரும்புகிறோம். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய திராவிட அரசியலை, திராவிட முன் அரசியலை, அந்த சூழ்ச்சி அரசியலை இருவரும் சமூகங்களும் புரிந்து கொண்டு சமூக நல்லிணக்கத்திற்கு நீங்கள் இணங்கி வந்தால் தேவேந்திரகுல வேளாளர்கள், தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகள், தேவேந்திரகுல வேளாளர் சமூக தலைமைகள் அனைவரும் அதை நாங்கள் வரவேற்று அமர்ந்து பேசுவதற்கு நாங்கள் அணியமாக இருக்கிறோம். அதை தவிர்த்து பொது வழியிலே தேவேந்திரகுல வேளாளர்களை இழிவுபடுத்துகிற அந்த